2 நாளாக எனக்கு இந்த சீதோஷ நிலையின் காரணமாக சளி பிடிச்சி தலையெல்லாம் ஒரே பாரமாக இருக்குது. ஆஃபீஸ்லேயே அதுக்கு ஒரு ரெமெடி செய்ய போகிறேன். என்ன பண்ணுறேன் அப்படின்னு பாருங்கள். நார்மலாக ஆர்கானிக் சாம்பிராணி பிடிக்கிற கப்பு, இதில் வந்து கொஞ்சம் மஞ்சளும் மிளகும் நான் தட்டி போட்டிருக்கேன். இது வந்து புகஞ்சிட்ருக்கு. இதில் நான் இன்றைக்கி ஆவி பிடிக்க போகிறேன். சளிக்கும் தலைவலிக்கும்.
இந்த மாதிரி பத்திரமா வச்சுக்கோங்க. அந்த புகையை அப்படியே நெத்தியில் படுற மாதிரி இந்த பக்கம் காதுக்கு காது சைடு படுற மாதிரி, அப்படியே திருப்பி இந்த காது சைடு படுற மாதிரி அந்த தீயிலிருந்து கொஞ்சம் உங்களை தள்ளி வச்சுக்கோங்க. சுற்ற போகுது. இந்த மாதிரி லேசாக சூடு இருக்கும். இந்த மாதிரி லேசாக சூடு இருக்கிற மாதிரி தலை ஃபுல்லாக அந்த புகை படுற மாதிரி பண்ணிங்கன்னா அந்த மூக்கடைப்பு, இந்த சைனஸ் காரணத்தினால அந்த நீர் கோர்த்துருக்கிறது, நெத்தியில் தலையில் நீர் கோர்த்துருக்கிறது, தலை பாரமாக இருக்கிறது, இது எல்லாமே பறந்து ஓடிடும். நல்லா பிடிக்கணும். நார்மலாக நாம் ஆவி பிடிப்போம். இது வந்து சாம்பிராணி கப்பில் மஞ்சளும் மிளகும் சேர்த்து போட்டு பிடிக்கிறோம். இதெல்லாம் ஒரு ஹோம் ரெமெடி. வீட்டில் சின்ன சின்னதாக நம்ம செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி பிடிக்கும்போது என்ன ஆகுனா, நல்லா எல்லா பக்கமும் தலையை ஆட்டி அந்த புகையை எல்லா சைடும் பிடிக்கும். அப்படியே கொஞ்சம் லைட்டாக மூக்கில் வாயில் அந்த புகையை இழுத்திங்கன்னா அந்த தொண்டை கரகரப்பு, தொண்டை அடைச்சிருக்கிறது, இந்த இருமல், சளியினால் வரக்கூடிய இருமல், மூக்கடைப்பு, இது எல்லாமே வந்து க்யூர் ஆயிரும். இப்படி பிடிக்கும்போது நல்லா தலையெல்லாம் நல்லா வேர்வை வரும். இந்த நீர் கோர்த்துக்கிறது சரியாயிரும். அப்படியே மூஞ்சிக்கு பிடிச்சிட்டு
அப்படியே எந்திரிச்சிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது என்ன ஆகுனா, இந்த தலை பாரம், சளி இதெல்லாம் ரிலீஸ் ஆயிரும். பார்த்தீங்கன்னா வேர்க்குது, இதுலேயே உங்களுக்கு அந்த பாரம் குறைஞ்சிரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.